Welcome back friends. Maashaa designs இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பாண்டிச்சேரியிலேருந்து ரமணி மேம் அனுப்பியிருக்க இமேஜஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதில் அவங்க பூக்கூடையும் பூஜை கூடையும் போட்டிருக்காங்க. கொஞ்சம் வித்தியாசமான முயற்சியாக போட்டிருக்காங்க. ஏற்கனவே இதே மெத்தடில் போட்டு நமக்கு ஒரு 6 or 7 months before share பண்ணிப்பாங்க. இதில் நம்ம பார்ட் அப்லோட் பண்ணுறோம் பார்த்திங்களா, basket மாடல்ஸ், அதில் அவங்க அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அதே இப்போ வேறு கலரில் போட்டிருக்காங்க. அவங்க ஒயிட் அண்ட் ரெட்டில் முந்தி போட்டிருந்தப்ப காமிச்சிருந்தாங்க அந்த இமேஜஸ். இப்போ எல்லோ ஒயிட் அண்ட் க்ரீன், இல்லை எல்லோ ஒயிட் ப்ளூவில் போட்டிருக்காங்க. இந்த கலர் காம்பினேஷனில் போட்டிருக்காங்க. இதுக்கு பேர் பூக்கூடைன்னு சொல்லியிருக்காங்க. பூக்கூடையும் பூஜை கூடையும் சேர்த்தாப்புல போட்டு காமிச்சிருக்காங்க. ஹேண்டில் இது எப்படி போடுறதுன்னு நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட ஹேண்டில் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். அதே போல் பூஜை கூட எப்படி போடுறதுங்கிற வீடியோவும் நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுலேயும் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இந்த ஹேண்டில் போடுறதுக்கு ஒயர் நிறைய செலவாகும். நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க விருப்பம் உள்ளவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். அவங்களோட காண்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். அவங்க நோட் பண்ணியிருப்பாங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் விருப்பப்பட்டால் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இதில் இமேஜஸாக கொடுத்துருக்காங்க. நோட்டில் எழுதி காமிச்சிருக்காங்க பாருங்கள். அளவு எல்லாமே சொல்லியிருக்காங்க. 12 பீஸ் கட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. 85 இன்ச்சில் ஒரு கலர், 2 கலர், 3 கலர் மொத்தமாக கட் பண்ணியிருக்காங்க. 30 பீஸ் கொடுத்துருக்காங்க. கைப்பிடிக்கு 170 இன்ச்சில் கட் பண்ணணும். 170 இன்ச்சஸ் கொடுத்துருக்காங்க. 2 பீஸ் கட் பண்ணணும்னு போட்டிருக்காங்க. இந்த கைப்பிடி எப்படி போடுறதுன்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஹேண்டில் பிளேஸில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இது பூக்கூடை தான், பூக்கூடைன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து குமிழ் வந்து ஒரு பக்கம் தான் வச்சுருக்கேன். அதாவது நம்ம பூஜை கூடையில் 2 குமிழ் வச்சுருப்போம் கீழே பார்த்தீங்கன்னா. அது பூஜை கூடை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் நான் சொல்கிறது. ஸோ பூஜை கூடை வீடியோவை பாருங்கள், போடணும்னு விருப்பம் உள்ளவங்க. இதில் ஒரு குமிழ் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம 2 வச்சு போட்டிருப்போம். அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் இதில் ஒரு குமிழ் வச்சு போடலாம். கலர் பூஜா கூடை அதுக்கும் மெஷர்மெண்ட் சொல்லியிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 75 இன்ச்சஸில் கொடுத்துருக்காங்க. 12 பீஸ், 12 பீஸ், 6 பீஸ், 3 கலரில் கட் பண்ணிக்காங்க. 30 பீஸ். இந்த பூஜை கூடையில் ஒரு குமிழ் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ரன்னிங் ஒயர் 6 வருஷம் போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது பக்கத்துலேயே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். பி ரமணி ஃப்ரம் பாண்டிச்சேரி, அவங்களோட இமேஜ் தான் பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கு முன்னக்கூட்டி நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு குமிழ் வச்சு காமிச்சிருக்காங்க பாருங்கள். இந்த இமேஜஸ் யாருக்குள்ளதுன்னு தெரியல. ஆனால் நான் ரீசெண்டாக சிஸ்டத்தை கலைவாணி புருஷோத்தமன், கடையம், நெல்லை டிஸ்ட்ரிக்ட், அவங்க தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது இப்போ ரீசெண்டாக நான் சிஸ்டத்தில் பார்க்கும்போது எடுத்தேன். இதுக்கு முன்னக்கூட்டி அனுப்பியிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த இமேஜஸ் கொஞ்சம் போல் இருந்தது. அதை எடுக்கும்போது சரி இந்த வீடியோவோட சேர்த்து இந்த இமேஜஸ் உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக சேர்த்தாப்பில் போட்டிருக்கேன். பூஜை கூட இதில் வந்து டியூப் வச்சே போட்டிருப்பாங்க, லதா சின்னா சென்னை. இதே போல் இந்த இமேஜஸ்க்குள்ளே நான் பேர் எழுத சொல்கிறது இந்த ஒரு ரீசனுக்காக தான். என்றைக்குனாலும் நம்ம எடுக்கும்போது அதில் உங்கள் ஊரும் பேரும் தெரிய வரும்போது நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் நான் உங்கள்கிட்ட ஒவ்வொரு இடையும் ஒவ்வொரு பார்ட்லேயும் ஊரையும் பேரையும் எழுதுங்கன்னு சொல்கிறேன். இதில் டியூப் வச்சு போட்டிருக்காங்க பாருங்கள் பூஜை கூடையில். இதில் நீங்கள் பீட்ஸ் வச்சும் போடலாம், நல்லாயிருக்கும்.
இதுவும் ஒரு சிஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாங்க, ஆனால் எனக்கு பேர் மறந்து போச்சு. இதுலேயும் பாருங்கள், சின்னதாக போட்டிருப்பாங்க. இதுக்கு மெஷர்மெண்ட்டும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் மெஷர்மெண்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். பார்ட் 3 அல்லது 4ல் இருக்கும். அதே போல் இன்ச்சஸ் கணக்கு தெரியல, ஸ்கேல் கணக்கு தான் வேணும் அப்படின்னா நீங்கள் மெஷர்மெண்ட் பார்ட் 2 பாருங்கள். அதில் ஸ்கேல் வச்சு எப்படி அளக்கிறது, டேப் வச்சு எப்படி அளக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். உங்களுக்கு அந்த கால்குலேஷனுக்காக நீங்கள் அந்த வீடியோஸ் பார்க்குறது நல்லது. மெஷர்மெண்ட் பார்ட் 2 லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். மெஷர்மெண்ட் பிளேலிஸ்ட்டு இப்போ தான் நான் கம்யூனிட்டி டேப்பில் ஷேர் பண்ணியிருந்தேன். நீங்கள் அதுலேயும் போய் பார்த்துக்கலாம். கம்யூனிட்டி டேப்னு தனியாக இருக்கும், அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இதுலேயும் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், அதுலேயும் நீங்கள் பார்த்துக்கலாம். இதெல்லாம் சாம்பிளுக்காக கொடுத்துருக்கேன். இது எல்லாமே சின்ன பூஜை கூட மெஷர்மெண்ட் எல்லாமே நோட் பண்ணியிருப்பாங்க. அதையும் நான் தனியாக வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஏதாவது ஒரு மெஷர்மெண்ட் வீடியோவில் இருக்கும். ஓகே, நம்ம சேனலில் இப்போ ரங்கோலி செக்ஷன் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதோட நேம் ரங்கோலி குயின். உங்களோட ரங்கோலி இமேஜஸ் எதுவாக இருந்தாலும், நீங்கள் போட்ட கோலங்கள் அல்லது ரங்கோலி இமேஜஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். கிராஃப்ட் ஒர்க் இமேஜஸ் ஷேர் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதே போலயே நீங்கள் கோலங்களும் ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ண வேண்டிய நம்பர் 9445266602. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஷேர் பண்ணலாம். Thank you friends.
Masha designs channel பக்கத்தில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பப்போ நான் போடுற நியூ வீடியோஸோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். பிளேலிஸ்ட் நிறைய இருக்குது, அதில் உங்களுக்கு என்ன வீடியோஸ் வேணுமோ அதை நீங்கள் மொத்தமாக பார்த்துக்கலாம். கம்யூனிட்டி டேப் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடக்கூடிய புது வீடியோஸோட மெசேஜஸ் அதில் இருக்கும். ஒவ்வொரு வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த அம்புக்குறியை கிளிக் பண்ணீங்கன்னா கீழே உங்களுக்கு என்னென்ன வீடியோஸோட லிங்க் வேணுமோ அது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் பாருங்க, நிறைய வீடியோட லிங்க் கொடுத்துருப்பேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிளேலிஸ்ட்டில் போட்டிருப்பேன். இப்போ நம்ம basket மாடல்ஸ் பார்த்துட்டு இருக்கோம்னா அதுக்குள்ள லிங்க் எல்லாமே இந்த ஃபுல் வீடியோவும் இந்த பிளேலிஸ்ட்டுக்குள்ள இருக்கும். ஒவ்வொரு பிளேலிஸ்ட்டுக்குள்ளேயும் நிறைய வீடியோஸ் இருக்கும். அதில் போய் நமக்கு தேவையான வீடியோஸை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். wire koodai flower அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணுவோம். இப்போ அந்த பிளேலிஸ்ட்டில் நான் 10 வீடியோஸ் வச்சிருக்கேன். அதில் உங்களுக்கு எந்த வீடியோஸ் வேணுமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.